அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Aranthaangi Suja. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா தலைக்கறி கிரேவி. ஈஸியாகவும் சிம்பிளாகவும் ருசியாகவும் நான் வந்து இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். எதுவுமே பண்ண மாட்டீங்க, ஆனால் பார்க்குறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சட்டியை வைங்க, அதில் தாராளமாக எண்ணெயை ஊற்றுங்க. ஒரு 3 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் மற்ற டிஷ்ஷெல்லாம் நம்ம நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். 3 தக்காளி, இதுக்கு வந்து 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 2 பச்சை மிளகா இருந்தால் போதும் ஒரு தலைக்கு. இப்போ வந்து தக்காளி பழத்தை வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். முடிஞ்ச அளவு வீட்டில் உள்ள மசாலா யூஸ் பண்ணுங்கள், கடையில் எதுவும் வாங்காதீங்க. நான் இப்போ மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணுறேன். காரம் உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணுன்னா 3 போடுங்க, எனக்கு 2 போதும். ஏன்னா பச்சை மிளகா 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன்ல, ஸோ நமக்கு அந்த காரம் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தலைக்கறி எங்கள் ஊரில் வந்து வாட்டியும் தருவாங்க, உரிச்சியும் தருவாங்க. எங்களுக்கு வாட்டினது தான் ரொம்ப பிடிக்கும். அது நல்லா க்ளீன் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உரிச்சியும் கேட்கலாம் உங்களுக்கு பிடிக்கலனாலும். ஸோ இப்போ நம்ம தலையை நம்ம சேர்த்துக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்குங்க. வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், மற்ற மசாலா என்ன ஆட் பண்ணலாங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டேன். இப்போ நான் வந்து கறி மசாலா தூள், இப்போ சால்ட்டு சேர்த்துக்குங்க. கறி மசாலா தூள் நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். 1/2 கிலோ வாங்கி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அடிக்கடி கறி குழம்பு, கிரேவி, மட்டன், சிக்கன் எல்லாத்துக்குமே அது யூஸ் ஆகும். சும்மா சும்மா நம்ம வந்து சீரகம், மிளகு, சோம்பு அப்படின்னு நம்ம தனியாக அரைக்கிறது, இது மொத்தமாக அரைச்சி வச்சா நமக்கு ஈஸியாக இருக்கும். 2 ஸ்பூனு கறி மசாலா தூள்னால் மொத்த மசாலா தூள் 1 ஸ்பூனு. 2 ஸ்பூனு கறி மசாலாவுக்கு வந்து என்னென்ன ஆட் பண்ணணும்னா சீரகம், சோம்பு, மிளகு 3மே நான் அரைச்சி நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருக்கேன் எப்படி செய்கிறதுன்னு, அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதை அரைச்சி வச்சுட்டா நாங்கள் நமக்கு ரொம்ப ஈஸிங்க. அவ்வளோதான், இவ்வளோதான் அதுக்குள்ளே மசாலா. நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி 4 இல்லை 5 விசிலை வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கம கமக்கும் சூப்பரான டிஷ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. தலைக்கறி வாவ். இப்போ நீங்கள் இதே தண்ணியாக, இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இன்னொரு தடவை அடுப்பை பற்றி நம்ம இது பற்ற வச்சுக்கலாம். எனக்கு இது டைம் கரெக்டாக இருந்துச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.